வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bank of India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 124ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 113ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூ செக்ல வந்து இப்போ கரண்ட்டாக வந்து ஃபேர் வேல்யூவாகவும் 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஓவர் வேல்யூடு அப்படின்னு இது காமிச்சிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ஆர்ஓசிஏ எடுக்கிறாங்க. ஆர்ஓஇ மாடரேட்லி ஹையாக தான் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி 1.5 இருக்குது. இது பியாண்ட் டாலரன்ஸ். இதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸையும் ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸையும் சேர்த்து ஏற்றி இருக்கிறாங்க. இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் 14.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 14.4% increase ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை நம்ம பார்க்கும்போது 45.5% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 19.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 13.09 இருக்கு. நல்ல ஹை ப்ராஃபிட்டபிலிட்டியை வச்சிருக்கிறாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய கிராஸ் என்பிஏ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 3.27ன்னு இருக்கு. 3க்கு கீழே இருக்கிறது நல்ல அட்வான்டேஜ். ஆனால் இது ஆல்மோஸ்ட் 3யை நெருக்கி வந்துட்டதுனால இதுவே ஒரு அட்வான்டேஜ்னு நம்ம சொல்லலாம். போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 1.7% கம்மியாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். என்ஐஎம் அப்படிங்கிறது மாடரேட்டாக தான் 2.34 எல்லா பேங்க் போல தான் இருக்கு. இவங்களோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆனுவலைஸ்டு இபிஎஸ் போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 6.6 வந்து கூடியிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. அப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து என்ன இன்ஃபரன்ஸ் அப்படின்னு சொன்னால் 21க்கு ஆல்ரெடி அவங்க வந்து ப்ரைஸை ஏற்றி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இப்போ பெருசாக ஏறாது. அது ஏறலைன்னா ஒரு அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 65% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ 21.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1900 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபா 35 கோடி ரூபா கிட்ட குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 10 பைசா குறைஞ்சு 5.7ன்னு இருக்கு.
இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மார்ச் மாதத்துக்கு 3.5 இருக்கும்போதே இவன் நல்ல மேலே ஏற்றிருக்கிறான். இது சப்சிக்வெண்ட்டாக இன்னமும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு புரியுது. இவங்க இபிஎஸ் எந்த அளவுக்கு இவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்களோட இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ 21 இருக்குது. இது போன தடவை காட்டிலும் 2.3 கூட இருக்குது. அதனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறதுனால மேலே வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஸ்கோப் இருக்குது. ஆனால் இவன் இந்த 5ங்கிற ரேஞ்சை உடைச்சால் தான் அது வந்து ஓரளவுக்கு நம்ம அப்சைட் மூவ்மெண்ட்டுடைய ஸ்கோப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.21% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.96% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களோட இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 177.3, fair price 289, current price 113. Fair price current ப்ரைஸோட ratio 0.39 இருக்கு. இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். அதே மாதிரி ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கிறோம், பிஏ அண்ட் பிபிஏ வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் நல்ல அட்வான்டேஜில் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது 21 இப்போ கரண்ட் டிடிஎம் இருக்கு. இதை ஆவரேஜ் பண்ணும்போது 5.25 அப்படின்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் இபிஎஸ். இப்போ இதை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இது வந்து பார்த்தோம்னா எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கிட்டத்தட்ட 1 ரூபா கூட இருக்கு. அதனால ஆவரேஜை இவங்க வந்து எடுத்தாலே ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 21ங்கிறது 22ஆ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை தாண்டி இப்போ இவன் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையை உடச்சு மேலே போகணும் அப்படின்னு சொன்னாக்க Q4 ஆன 5.7ங்கிறத இவன் உடைக்கணும். அப்போ 5.7ங்கிறத இவங்க உடச்சி மேலே போகிறாங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நமக்கு இங்கே என்ன த்ரெட் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த 4.2ங்கிறது எக்ஸிட் ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லா ஃபிகருமே நமக்கு வந்து பார்த்தோம்னா எபோவ் 5 அப்படிங்கிறது இருக்குது. அதனால இவங்க வந்து 5.7ங்கிறத உடைச்சு இனிமேல் ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் 6 அண்ட் எபோவ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரும்போது மாத்திரம் தான் 5.8 இருக்குது. 5.8 தான் இருக்கிறதுலே ஹையஸ்டாக இருக்குது இந்த மூணுல. ஸோ 5.8ங்கிறத உடச்சு 5.9, 6, 6.1ன்னு அப்படி மேலே கொண்டு போகும்போது தான் இது ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ்கான வாய்ப்பு இருக்கும். இதை இப்படியே இருந்துச்சுன்னா சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வரலாம். அப்படி இல்லைனாக்க சைடு வேஸ்லேயே ரொம்ப அது வந்து பிரேக் ஆகிற வரைக்கும் சைடு வேஸ்லேயே மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதோட இருந்து வரக்கூடிய சப்சிக்வெண்ட் இபிஎஸோட டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது பெரிஷ் ட்ரெண்டில் இருக்கிறதுனால இது வந்து 53 ரூபாலேருந்து 167 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சு, 167 உடைக்கும் போது தான் 190லேருந்து 225 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரும். 225க்கு மேலே வரும்போது மாத்திரம் தான் நம்ம வந்து புல்லிஷ் ட்ரெண்டை பற்றி பேசலாம். இப்போதைக்கு இந்த லெவல் வரைக்கும் நம்ம வச்சுக்கிறோம். நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இங்கே சார்ட்டை நம்ம கவனிக்க வேண்டியது, நம்ம வந்து S4லேருந்து S2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம பார்த்துடலாம். S4 84லேருந்து 87, S4 S3யோட mid point level 116லேருந்து 120, S3 155லேருந்து 160, S3 S2ஓட mid point 203லேருந்து 209, S2 259லேருந்து 266. Suppose next குவார்ட்டருக்கு performances சரி வரல, S4ஐ கீழே உடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க 58 to 61 ஒரு சப்போர்ட் லைன் இருக்கு. இப்போ நமக்கு என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இவன் வந்து மார்ச் ஏப்ரல் அந்த ரேஞ்ச் வரைக்கும், அந்த காலகட்டங்கள் வரைக்கும் இவன் வந்து S3 வரைக்கும் போயிட்டு அப்படியே S4ல வந்து சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ மிட் பாயிண்ட் வரைக்கும் மூவ் ஆகிருக்கிறான். மிட் பாயிண்ட்ல ஒரு சின்னமாக ஒரு இது வந்து கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இந்த அப்சைட் மூமெண்ட்ல நம்ம ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் இபிஎஸ் ஆனுவலைஸ்டாக கூட இருக்கு. இது ஒரு ரெண்டாவது பாயிண்ட். இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம மனசுல வச்சுட்டு இதோடைய ப்ராபபிள் மூவ்மெண்ட் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ பாசிட்டிவாக இருக்கிறதுனால இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சி இந்த 137 வரைக்கும் போயிட்டு இதுக்குள்ளேயே சைடுவேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இது ஒரு வாய்ப்பு தான். ஒன்று, இவன் இந்த மிட் பாயிண்ட் லெவலுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இதை உடச்சி இவன் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட்டு 5.8 வரைக்கும் எடுத்தாங்கன்னாக்க இவன் வந்து S3 வரைக்கும் வாய்ப்பு இருக்கலாம். 5.8க்கு மேலே எடுத்தா மாத்திரம்தான் அப்சைடு S3யை உடைச்சிட்டு எதிர் மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி அவன் வந்து S2 வரைக்குமோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லை ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நான் மேலே 137 வரைக்கும் போகலை அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட் டு S4லேயே சைடு வேஸில் போயிட்டு எங்கிட்டு உடைக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி, அது எந்த லெவலுக்கு உடைக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலேயோ இல்லாட்டி கீழேயோ வரலாம். சப்போஸ் இவன் வந்து 4.2 அப்படிங்கிற லெவலுக்கோ இல்லாட்டி அதுக்கு கீழேயோ எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க S4ல சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா 58 to 61ங்கிற லெவலில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்போ இவன் வந்து அடுத்த குவார்ட்டோடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் எய்தர் 137 வரைக்கும் ரெசிஸ்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மிட் பாயிண்ட் லெவலுக்குள்ளேயே ரெசிஸ்ட் எடுத்துட்டு S4 ரேஞ்சுக்குள்ளேயோ இல்லை சுற்றிக்கிட்டு இருக்கலாம். மிட் பாயிண்ட்டை உடச்சு 137 எடுத்தாருன்னா மிட் பாயிண்ட் 137ங்கிற ரேஞ்சுகளே சைட்வேஸ் போயிட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டு எந்த அளவுக்கு கூட எடுத்திருக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலேயோ இல்லாட்டி எந்த அளவுக்கு கம்மியாக எடுத்திருக்கிறானோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு கீழேயோ இது வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.